வேலை தேடுவதனை இனி முழு நேர வேலையாகப் போயிற்று தமிழுக்கு. இதைவிட தமிழுக்கே எமனாக அமைந்தான் கணேசன். தமிழின் தங்கை தேன்மொழியின் ஆதங்கம் Tamil வேலையினை இழந்த நிலையில் வேறு வேலை எடுப்பதற்காக தனது அக்கா அலைந்து திரிகிறாவே என்ற ஆதங்கத்திலா, அல்லது தமிழுக்கு வேலை கிடைக்காவிடில் தன் படிப்பு குழம்பிவிடும் என்ற சுயநலமா? இதில் நான் இரண்டாவதுதான் தேன்மொழியின் மனதினில் ஓடிக்கொண்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். தமிழின் பக்கத்தில் சிபியின் கார் வந்து நின்றது. காரை விட்டிறங்கிய சிபி, வா Tamil வீட்டிற்கு போவோம். தமிழுக்கோ அதிர்ச்சியாகிவிட்டது. நீங்கெல்லாம் யாரு? என்று கேட்டுவிட்டாள் Tamil. பழி போட்டோர் பிடிபட்டனர். ஆனால் ஒருவிதமான நடவடிக்கையும் அங்கு எடுத்ததாக தெரியவில்லை. ஏன்? சிபி நல்லவனா கெட்டவனா? கதைப்பதில் சிபியை நம்ப முடியாத அளவுக்கு ஒரு கிருமி. தனக்கான வேலையினை தொடங்கினாளா Tamil? Tamil, தமிழின் அம்மா, ஜனகாம்பாள் இவர்கள் மூவருக்கும் என்ன தொடர்பு? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழுக்கு துரோகம் செய்து வீட்டை விட்டு கலைத்துவிட்ட ஜனகாம்பாள் குடும்பத்தினர் வளமையான பணக்காரருக்குள்ள குணாதிசயமானதொன்று வேலை செய்தவர்களை தங்களுக்கு பலிக்கடாக்கள் ஆக்குவதுதான். இதுதான் ஜானு வீட்டிலும் நடைபெற்றது. கையுமையுமாக தமிழை பிடித்து விட்டோம் என்று எல்லோரும் படங்காட்டி தமிழை ஒரு கள்ளி என்று பட்டமும் சூட்டி வெளியே திரட்டிவிட்டனர் கணேசனும் மீனாவும் அமுதாவும். அத்துடன் அவர்களுக்கு ஆசை அடங்கியதா? வீட்டிலே ஒரே கொண்டாட்டம்தான். பூனை இல்லை என்றால் எலிக்கு கொண்டாட்டம்தானே, அது மாதிரித்தான் இங்கேயும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஜானு சாப்பிட மாட்டேன், மருந்து மாத்திரைகள் போட மாட்டேன் என்பதுவும் சிபிக்கு ஒரு ஐமிச்சம் வந்தது. அதுவும் Tamil சாதாரணமாக ஒரு பிரச்சனை என்றால் விடமாட்டாளே, அதுவும் இப்போது அவள் மேலே திருட்டுப்பட்டம் கட்டி வெளியே திரட்டிவிட்ட போதிலும் Tamil ஒன்றும் கதைக்காமல் வெளியே போய்விட்டாளே, இதில் ஏதோ ஒன்று பிழையாக இருக்கின்றது என்று சிபியின் மூளையினுள் ஓடத் தொடங்கியது. ஒவ்வொன்றாக பார்க்கத் தொடங்கி இறுதியாக வெண்பா மூலம் அறிந்த உண்மையினை ஜானுவுக்கு எல்லார் முன்னிலையிலும் தமிழை வைத்துச் சொல்லி அவளின் மேலுள்ள களங்கத்தினை துடைக்க வேண்டுமென்று அவன் உள்மனதினில் பட்டதனால் தமிழை தேடிப்போய் அவளை இடைமறித்து வீட்டுக்கு வரும்படி அழைத்தும் சிபியின் உள்மனது தெரியாத Tamil அவனது அழைப்பை தூக்கி எறிந்தாள். பொறடி உன்னை எப்படி வீட்டை வர வைப்பதென்று எனக்கு தெரியாதா என்று மனதினுள் நினைத்த சிபி ஜானு அங்கு சரியில்லை என்றதும் Tamil தானாகவே காரினுள் வந்து ஏறிவிட்டாள்.
அதுவும் சிவிக்கு பக்கத்து சீட்டினிலே உட்கார்ந்து விட்டாள். அந்த சீட்டினிலேதான் சாம் வளமையாக இருப்பதும் கூட. இந்த கட்டத்தினை பார்த்தால் இடத்தின் உரிமையின் ரிப்ளேஸ்மெண்ட் என்று நான் நினைக்கின்றேன். வழிமறித்தான் தமிழை கணேசன், உள்ளே வராதபடி. அது மட்டுமா, தமிழை ஒரு பெண்ணென்றும் பார்க்காமல் வெளியே போடி, திருடி என்று தள்ளியும் விட்டான். தமிழை கூட்டி வந்ததுமல்லாமல் அவளை பின்தொடர்ந்து வந்த சிபி Tamil கீழே விழாமல் தன் கையினில் ஏந்தி கொண்டான். உள்ளே போ Tamil என்று உரிமையுடன் கூறுவது போல இருந்தது எனக்கு. அது சிபிக்கும் தெரியாது, தமிழுக்கும் விளங்கியிருக்காது. தமிழும் உள்ளே போனால் ஜானுவை பார்த்தால் கள்ளர்கள் ஆகப்பட்டனர், தேள் கொட்டியவர் போன்று இருந்தனர். தமிழை கூட்டிக் கொண்டு போனா ஜானு தன்னுடைய அறைக்கு. சிபியும் பின்தொடர்ந்தான். Tamil சிபிக்கு நன்றி சொன்னால் தன்னை காப்பாற்றியதற்கு. அதற்கு பரிசாக சிபியிடம் இருந்து வாங்கி கட்டினாள் Tamil. இவன் என்ன சரியான லூசனாக இருப்பானோ என்று Tamil மனதினிலே சொன்னது எனக்கு கேட்டது. நான் நல்லாகத்தான் திட்டிவிட்டேனே, இவள் என்னை திட்டுவாளா என்று சிபி நினைப்பதுவும் எனக்கு கேட்டது. ஜானுவின் அறையினுள் அவரவர் ஆதங்கங்களையும் அவர்களது எண்ணங்களையும் பரிமாறிக்கொண்டனர். ஜானு அமைதியாக Tamil திருடி என்று சொல்லும் போது தனது அறைக்குப் போனது தமிழுக்கு மிகவும் கடுமையாக வலித்தது என்பதனை விளங்கப்படுத்தி இருக்கையிலே அதனை ஆற்றிவிட்டா ஜானு. இதனால் உரம் பெற்றாள் Tamil. இதைத்தான் நான் நேற்று கூறினேன், நெருப்பைக் காட்டிய Tamil இனி நெருப்புச் சூளையினை காட்டுவாள் என்று. அது இன்று நிரூபணமாகிவிட்டது. இது இப்படி இருக்க தமிழின் அம்மா, ஜானு இன்னமும் அப்படியேதான் இருக்கின்றா, கொஞ்சமும் திருந்தியதாக இல்லை என்று தமிழுக்கு கிடைத்த அவமானத்தால் நொந்தவளாய் அவளின் உள்மனதில் இருந்தது வெளியே வந்தது. என்ன சொல்கின்றா அம்மா என்று அங்கலாய்த்தனர் தமிழும் தேனுவும். என்னம்மா சொல்கின்றாய் என்று Tamil கேட்டதற்கு தன்னை சுதாகரித்து கொண்டு சமாளித்தா தமிழின் அம்மா. இதைவிட முக்கியமானதொன்று ஜானுவின் அறையினுள் நடைபெற்றது. சிவி ஒரு லூசு என்று நினைத்துக் கொண்டிருந்த Tamil, ஜானு அம்மா, நீங்க சொன்ன மாதிரி சிவி வழி தடுமாறி போகவில்லை, அவரை நல்ல வழியினில் ஓட வைப்பேன் என்று சொன்னதில் ஜானு அடைந்த சந்தோஷத்தினை Tamil பார்த்தாள். ஆனால் ஜானுவின் சந்தோஷத்தில் நாங்கள் தமிழின் முகத்தில் ஏற்பட்ட முகமாற்றத்தினை எங்களால் உணர முடிகிறது. அதாவது ஜானுவின் மனதில் இப்போதைக்கு தனது சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்க ஒரு தரும் இல்லை என்பதனால் தனக்கு அந்த கஷ்டமான நேரத்தில் உணவூட்டிவிட்ட Tamil ஜானுவின் மனதினில் இடங்கொண்டாள்.
அதாவது Tamil சிபியை நல்ல மனிதனாக்கிவிட்டால் தமிழுக்கு அங்கு என்ன வேலை? அக்கணம் தமிழுக்கு தோன்றியது சிபியை சரியான ஒரு மனிதனாக ஆக்கிவிட்ட பின்பு நான் போய்விடுவேன் என்பதாகும். அத்துடன் இந்த வீட்டினையும் வேலையையும் ஜானு அனைவரையும் விட்டுவிட்டு போய்விடுவேன் என்பதுதான். பார்ப்போம், கொஞ்சம் பொறுமையாக இருந்து. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இனி என்ன நடக்கும்? தமிழை பிடிக்காமல் இருக்கும் சிபிக்கு இனி தமிழை பிடிக்கும் சந்தர்ப்பங்கள் வரும். இதற்கு அவர்கள் இருவருக்கும் இடையில் பெரும் சண்டைகளும் வரலாம். வர்த்தகர்களின் போட்டியிலே Tamil அனைவரையும் ஓடோட விரட்டுவாள். வீட்டினுள்ளே நேரத்தினை வீணடிக்கும் பார்வையாளர்கள் மேல் கையை வைப்பாள் Tamil. இதில் முதலாவதாக அகப்படுபவர் கணேசன்தான். கஷ்டமான வேலை ஒன்றினை கொடுத்து, அதுவும் சிபிஐ கணேசனுக்கு சூப்பர்வைசராக போட்டு கணேசனின் வேலையினை தனக்கு அப்டேட் பண்ணும்படி சிபிக்கு பணிப்பாள். வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு அவரவர் கோப்பை பீங்கான்களை அவரவர் கழுவியே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் கழுவாத கோப்பையிலே சாப்பிட வேண்டியதுதான். Tamil இல்லாத ஒரு நாளில் கணேசன் சமைத்த மேலதிகமான உணவின் செலவினை கணேசனின் கணக்கிலும் அதைச் சாப்பிட்டோர் எல்லார் மேலும் போடுவாள் Tamil. இந்த மாதமே அதனை அவர்களுக்கான கொடுப்பனவில் பிடிப்பாள் Tamil. உழைத்தால் தான் இனி சாப்பாடு என்பதனையும் சொல்லுவாள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசில் சந்திக்கின்றேன். வணக்கம்.